எனக்கு தாளமாகுமே எனக்கு தாளமாகுமே தட்டே எனக்கு தாளமாகுமே. கேட்டு கைத்தட்டல் போட வேண்டுமே என் சிரிப்பு சத்தம் கூட தாளம் போலே கைத்தட்டல் தாளம் கூட போடுவேனே. குழந்தையை தெய்வம் என்பாரே இந்த குழந்தை போடும் தாளம் கூட தெய்வீக தாளம் ஆகிடுமே. நான் பிறந்த சில நாட்களிலே இசையை கேட்டு அழுவதை நிறுத்தினேனே. இசைக்கு மயங்காதார் யாரும் இல்ல இசையை போன்றதொரு மகிழ்ச்சி இல்ல. எனக்கு இல்ல ஆமா எனக்கு இல்ல. டண்டண்டும் டனக்குத்தான் டுண்டுண்டும் தினக்குத்தான் இசையடி கூட கணக்குத்தானே பழக பழக இனிக்கும் தானே. டண்டண்டும் டனக்குத்தான் டுண்டுண்டும் தினக்குத்தான் இசையடி கூட கணக்குத்தானே பழக பழக இனிக்கும் தானே.